அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த அருமையான காலை பொழுதில் அண்ணாமலையாருடைய தரிசனம், அதாவது தரிசனம் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம அண்ணாமலையாரை பார்க்குறது தான் நம்ம தரிசனம்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனால் இங்கே அண்ணாமலையார் தான் நம்ம எல்லாரையும் பார்த்துட்ருக்காரு. உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு இருப்பவர் அண்ணாமலையார் தான். அப்போ இன்றைக்கி அண்ணாமலையார் அருளோட இன்றைக்கி தினத்தை எல்லோரும் ஆரம்பிப்போம். எல்லாருக்கும் செல்வ வளங்கள், ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், நினைத்ததெல்லாம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். நேற்று லப்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் வீடியோ. லப்ச்சிங்கிறது வந்து திபெட்டில் ஒரு ஊர் போல் இருக்குது. அங்கே வந்து கக்சன் ரின்போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து போகிறாரு. ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு புத்த மானஸ்ட்ரி அங்கே இருக்குது. அதை நிர்வகிச்சுட்டு இருக்கிற ஒரு பையன், எல்லாருமா அந்த குகை மாதிரி இருக்குது, குகை மானஸ்ட்ரி கூட இல்லை, ஒரு குகை. குகைக்குள்ளே போய் பேசிகிட்டு இருக்கும்போது அதை நிர்வகித்து கொண்டு இருக்கிற அந்த ஒரு புத்த பிட்சு வந்து இவர்கிட்ட கேட்குறாரு, இந்த ரின்போஷேட்டை, ஏதாவது சொல்லுங்கள். இந்த மில்லரப்பா அப்படின்னு சொல்கிறவர் வந்து மிக ஒரு அற்புதமான ஒரு புத்த பிட்சுவாக இருந்தவர், ஒரு மிஸ்டிக்னு கூட சொல்லலாம், நம்ம ஊர் சித்தர்கள் மாதிரின்னு சொல்லலாம் மில்லரப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அவரை பற்றி ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் நிறைய விஷயங்களை அவர்கிட்ட சொல்கிறார். அப்போது இந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே உடம்பெல்லாம் நடுங்குது, கையெல்லாம் நடுங்குது, குதிக்க அப்படியே உட்கார்ந்த இடத்துலயே ஜம்ப் பண்ணுற மாதிரி பண்ணுறான். இவரெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அவனை ரெண்டு தட்டு தட்டி விட்றாரு சிரிச்சுட்டு. அப்புறம் அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த பையனுக்கு என்ன நடந்தது, நீங்கள் சொல்லும்பொழுது ஏன் அவன் அந்த மாதிரி இது பண்ணான் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, நம்ம இந்த நான் பேச பேச அந்த பையன் வந்து ஒரு உயர்ந்த நிலையில் அவன் வந்து ஏற்கனவே இப்போ வந்துருக்கான். நான் பேசும்பொழுது அவனுக்கு அந்த டீச்சிங்ஸ்லாம் கேட்கும்போது அவனுக்கு வந்து அந்த சக்தி, நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த குண்டலினி சக்தி தான் அது வந்து ரைஸ் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி தெளிவுபடுத்துகிறார். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த குண்டலினி அப்படின்றத பற்றி நிறைய மிஸ்இன்ஃபர்மேஷன், தப்பு தப்பாக எல்லாம் சொல்கிறது, தப்பான வழியில் மக்களை ஏற்படுத்திட்டு போகிறது அப்படிலாம் நிறைய இருக்குது. எஸ்பெஷலி வெளிநாட்டவர்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம ஊரில் வந்து எதையோ ஒன்று படிச்சிடுறாங்க. படிச்சுட்டு போயிட்டு டாலர்ஸ் கணக்கில் மக்களை ஏமாற்றி பணம் வாங்கி அவங்க ஒன்று சொல்லி கொடுத்துட்ருக்காங்க.
நிறைய ட்ரெடிஷனில் இப்படி இந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஏதோ வந்து படிக்கிறாங்க, படிச்சுட்டு போய் அவன் பெரிய சாமியார் ஆயிடுறான். இப்போ இங்கே திருவண்ணாமலையிலலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீசன் டைம்ங்கிறது வெளிநாட்டவர்கள் இங்கே வரக்கூடிய டைம். அதாவது ஆகஸ்ட்லேருந்து ஒரு பிப்ரவரி வரைக்கும் நிறைய வருவாங்க. அவன் வரதுக்கு முன்னாடியே அங்கங்கே போஸ்டர் போட்டுருவாங்க, இந்த இவர் வராரு, அவர் வராரு, இந்த சத் சங்கு, இந்த ரிட்ரீட்டு அப்படின்னு. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டவர்கள் தான் மோஸ்ட்டாக இருக்கிறாங்க. அவங்கள வந்து எப்படி எப்படிலாம் ஏமாற்ற முடியுமோ, ஆன்மீகம் என்ற பேரில் என்னென்னலாம் ஏமாற்ற முடியுமோ அப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, ரமண மகரிஷி அவர் சொன்னதை வந்து எல்லாமே தப்பாகவே புரிஞ்சிட்டு இருக்காங்க. வெஸ்டர்னர்ஸ் அத்தனை பேரும் சொல்ல மாட்டேன், இந்த மாதிரி சில குரூப்ஸாக உள்ளவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவர் ஹூ அமைன்னு சொல்கிறாரா. அப்போது வந்து என்னன்னா, என்ன கொஸ்டின்னு ஆன்மீகத்தை பற்றி கேட்டாலும் அந்த நபர்களுக்கு இந்த குரு, அந்த குருஸ்தானத்தில் ஒரு ரிட்ரீட் நடத்துகிறான் பாருங்க, அவன் சொல்கிற பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கண்ணை மூடிட்டு ஹூ அமைன்னு கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருவான். ஏன்னா அவன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணவே தேவையில்லை, அது ஒரு கொஸ்டின் ஆக்கி உட்காந்து பாரு அப்படின்ட்டுருவான். இல்லை அப்படின்னா who is asking the question, sit and மெடிடேட்டுன்ட்டுருவான். ரொம்ப ஈஸியாக அவங்கள வந்து வாய மூடிடுவாங்க. இந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. நிறைய ரிட்ரீட்ஸு, நிறைய விஷயங்கள். அதாவது இந்த அதுவும் நான் சொன்ன பாருங்கள், அந்த குண்டலினியை பற்றி பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான பொய்யான ஒரு புரிதல் நிறைய பேர்கிட்ட இருக்குது. அது நிஜமாகவே நார்மல் மனுஷங்க அந்த குண்டலினி சக்தியெல்லாம் எழுப்பணுமா, அதனால் என்ன பயன் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக மனுஷங்களுக்கு அது தேவையே இல்லை. அதாவது அது எழுப்பணுன்ற தேவையுமே கிடையாது. அது வந்து ஒரு நிலையை அது தானாக ஒரு நீங்கள் ஒரு நிலைக்கு வரும்பொழுது அது தானாக வந்துட்டு போகுது. அதை எழுப்பணும்னு மூச்சை பிடிச்சிக்கிட்டு கத்திக்கிட்டு குதிச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இதெல்லாம் தேவையே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆன்மீகம் என்பது இதெல்லாம் தாண்டினது, எதையும் எதிர்பார்க்காதது. அது ஒரு அழகான ஒரு ரிலேஷன்ஷிப். ரிலேஷன்ஷிப் அப்படிங்கும்போது ஒரு உறவு முறை. யாருக்கு யாருக்கும், உங்களுக்கும் உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கும். அது அண்ணாமலையாராக இருக்கலாம், மாரியம்மாளாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆன்மீகம், உண்மையான ஆன்மீகம் அப்படின்னா அது ஒரு உறவு முறை. முதல்ல வந்து அது ரெண்டாக இருக்கும். அதாவது நீங்களும் அந்த கடவுளுமாக இருக்கும். அப்புறம் நாளாக ஆக என்ன ஆகும் அப்படின்னா இந்த ரெண்டுமே உங்களுக்குள்ளேயே இருக்கிறத நீங்கள் உணர்ந்துருவீங்க. அப்போ அந்த உறவு முறை என்ன ஆகும், உங்களுக்கும் உங்களுடைய ஆத்மாக்குமான ஒரு உறவாக அது மாறிடும். இதுதான் அத்வைதம் துவைதம்ங்கிறத சொல்கிறாங்க. என்னுடைய புரிதலுக்கு நான் வந்து எனக்கு ஏற்ற மாதிரி, அதாவது புஸ்தகங்களெல்லாம் படித்து நாலேஜ் கிடைக்கும். ஆனால் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட். நாலேஜ் வேறு, அண்டர்ஸ்டாண்டிங் வேறு. நாலேஜுங்கிறது வந்து ஒரு அறிவு சார்ந்த விஷயங்களை மண்டைக்குள்ளே ஏற்றிக்கிறது. அது புரியும் அப்படிங்கும்போது எப்போ புரியும், அண்டர்ஸ்டாண்டிங்கிறது எப்போ வரும் அப்படின்னா அது எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்போது தான் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இல்லை படிக்கிறதெல்லாம் புரிஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஒரு வாக்கியம் படிக்கிறோம், நமக்கு அந்த லாங்குவேஜ் தெரியும் அப்படிங்கும் பொழுது this is a tree அப்படின்னு ஒரு சின்ன பிள்ளை கூட நீங்கள் சொல்லி கொடுத்துட்டு இதாம்மா மரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு புரியும்.
பட் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும் பாருங்கள். அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும் பொழுது தான் அந்த நாலேஜ் அண்டர்ஸ்டாண்டிங்காக மாறும். அந்த பொண்ணுக்கு, அந்த குழந்தைக்கு ட்ரீயே தெரியாது. நீங்கள் அது ட்ரீனா என்னன்னே சொல்லி கொடுக்கல. ஆனால் this is a tree சொல்லு அப்படின்னு சொன்னேன்னா அது சொல்லும், வாயை திறந்து சொல்லுமே தவிர அது புரியுமா அப்படின்னா புரியாது. ஏன்னா அது பார்க்கல, அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலை. அதே மாதிரி தான் நம்மளுடைய புரிதலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சில விஷயங்களை நம்மளே வந்து வரையறுத்துக்கலாம். அதே மாதிரி நான் எனக்கு எது புரியுது, அது புரிஞ்சதில் எது என்னால் அக்செப்ட் பண்ண முடியுதோ அதை இது பண்ணி தான் நான் இப்போ சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அந்த கடவுள், அந்த அத்வைதம் துவைதம்ங்கிறது என்னை பொறுத்தவரை இதுதான். ஃபஸ்ட்டு நான் அண்ணாமலையார் ரெண்டு பேர் இருக்கோம். நான் அவரை வந்து ஆராதிக்கிறேன், கும்பிடுறேன், அவரே கதின்னு எல்லாம் சரண்டர் பண்ணுறேன். இந்த ஒரு நிலை. அடுத்த நிலையில் என்ன ஆகும் அப்படின்னா, போக போக நம்ம அதாவது நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி மாறணும். சில பேர் பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜில் இந்த பூஜையெல்லாம் பண்ணுறோமே, இது எதுக்காக பண்ணுறோம், இதுக்கு அடுத்த நிலை என்னங்கிறத யோசிக்க மாட்டாங்க. அதுலேயே அப்படி சிக்கி போயிடுவாங்க. அந்த ஒரு ப்ராசஸ் இருக்குது பாருங்க, அது ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ஸோ அதுலேயே சிக்கி போயிடுவாங்க. அதுவும் இல்லாமல் அப்படி இல்லாமல் இப்போ நான் அண்ணாமலையார் ரெண்டு பேர் இருக்கோம். நான் கிரிவலம் வரேன், சாமி கும்பிடுறேன், அவரை பற்றி நினைக்கிறேன், சரண்டர் பண்ணுறேன், எல்லாமே ஓகே. அடுத்தாப்புலேயும் ஒரு ஸ்டேஜ் இருக்கணும், நம்ம அதை தேடணும். அதுதான் உண்மையான தேடல், ஆன்மீக தேடல் அப்படிங்கிறது. சரி, இப்போ நானும் அண்ணாமலையாரும் தான் இருக்கோம், அடுத்தாப்புல என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, அண்ணாமலைங்கிறது வேறு எதுவுமே இல்லை, வெளியே எதுவுமே இல்லை, அது எனக்குள்ளேயே இருக்குது, எனக்குள்ளேயே உறைந்திருக்கு. அந்த அருணாச்சலத்தை நான் உள்ளே பார்க்கணும், உள்ளே உணரணும். அந்த உள்ள நீங்கள் உங்கள் நினைவு வருதில்லை, அதுதான் அருணாச்சலம் அப்படிங்கிறத நினைத்து அதுலேயே லயிச்சு போகிறது தான் அடுத்த நிலை. இதுதான் அத்வைத நிலை. ஸோ துவைதம் அத்வைதம்ங்கிறது வேறு பெருசாக மக்கள் சண்டை போடுற மாதிரி, நாமம் போட்டால் அது, நாமம் இல்லைன்னா இது, பூணூல் போட்டால் இது, பூணூல் இல்லை, அதெல்லாம் இல்லவே இல்லை. இது பர்சனல், ரொம்ப இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கும் கடவுளுக்குமானது. ஆன்மீகம்ங்கிறது அவ்வளோதான். அதை வந்து பெருசாக இது பண்ணி ஸ்லாய்ச்சு அது அப்படி இப்படி ஆன்மீகத்தில் இருந்தால் நீங்கள் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு. நேற்று இன்னொரு வீடியோ பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு புத்த பிச்சு கனடாக்காரன் போல இருக்குது. அவன் எதை நினச்சி புத்த பிச்சு ஆனான்னு தெரியல. அவன் வந்து நான் நினைக்கிறேன் அந்த ப்ராசஸ் அவனுக்கு பிடிச்சிருந்துருக்கும். அந்த புத்த பிச்சுக்கெல்லாம் போகிறாங்க, மக்கள்லாம் கும்பிடுறாங்க, இவங்க ஏதோ சொல்கிறாங்க, அதை அவங்க ஏதோ கேட்குறாங்க, அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறத அவனுக்கு பிடிச்சிருந்துருக்கணும்னு நினைக்கிறேன். அவன் வந்து it's done, நான் இனிமேல் புத்த பிச்சு ஆக போகிறதில்ல, ஏன்னா எங்கே போனாலும் என்ன ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க, அதாவது நான் எதாவது சொன்னால் கூட கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படி இப்படின்லாம் போட்டிருந்தான். எவ்வளோ ஒரு ஸ்டூப்பிடிட்டி இல்லை? புத்த பிச்சு ஆயிட்டாலே எல்லாம் சொன்ன கேட்கணும். இது அது எதுக்கு புத்த பிச்சு ஆகணும்? நீ நார்மலாக மனுஷனாகவே இருந்துட்டு போயிடலாமே இல்லைங்களா? ஸோ புத்த பிச்சு ஆகணும்னா நீ முதல்ல புத்தாவாகணும். நீ முதல்ல புத்தர் மாதிரி அவருக்கு இருந்த நிலைக்கு நீ வந்தால்தான் அது என்ன, அந்த புத்திசம்னா என்ன, அந்த அதில் உள்ள டீச்சிங்ஸ்னால் என்ன அப்படின்னு தெரியும், புரியும். அதை புரிஞ்சதுக்கு அப்புறம் தானே நீ அதை ஷேர் பண்ண முடியும். சும்மா ஒரு 4 வார்த்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நான் சொல்கிறேன் வாங்க கடை விரிப்பார் என்ன வருவோர் யாரும் இல்லைன்னு சொன்ன மாதிரி அப்படிலாம் சொல்ல முடியாது இல்லைங்களா? நம்ம ஃபஸ்ட்டு அதில் அதிகாரி ஆனால் தான் அடுத்தவங்களுக்கு நம்ம வந்து ப்ரீச் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கணும் எது ஆன்மீகம், எந்த இடத்துல நம்ம இருக்கோம், எந்த இடத்தை நோக்கி நம்ம போகணும் அப்படிங்கிறது. இதை வந்து அடுத்தவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு சாமி நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கன்னு கேட்குறதுலாம் தேவையே இல்லை. அண்ணாமலையார்ட்டே நீங்கள் டைரெக்டாக கேட்டுடலாம். அப்போ அண்ணாமலையாரே நான் என்ன செய்யட்டும், அடுத்தாப்புல நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிவிட்டு அமைதியாக ஒரு இடத்துல உட்காருங்களேன். கிரிவலம் போகும்போது உங்களுக்கு ஆன்சர் தானாகவே வரும். நீங்கள் யாரையுமே நான் இது பண்ணாதீங்க, எதுவுமே தேவையில்லை. இல்லை எனக்கு ஒரு குரு வேணும், அதுவும் உயிரோடு இருக்க குரு இருக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? அதையும் அண்ணாமலையார்ட்டே சொல்லுங்கள். ஐயா உயிரோடு இருக்கக்கூடிய குரு எனக்கு காமிச்சு கொடு, ஒரு நல்ல குருவாக காமிச்சு கொடு அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு கெட்ட குருவே வந்தாலும் அதுவும் அண்ணாமலையார் கொடுத்ததுதான்னு நினச்சி அவரை விட்டு தள்ளி போயிடுங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ உள்ள காலகட்டத்தில் அந்த மாதிரி யார் குருமார்கள் யாரும் இருப்பாங்களான்னு கூட எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அப்படி இருக்குது இப்போ உள்ள காலம். யார் குரு அப்படிங்கிறதே தெரிய மாட்டேங்குது. அண்ணாமலையார் தான் உங்களெல்லாம் காப்பாற்றணும். உண்மையான ஒரு ஆத்மார்த்தமான ஒரு குரு கிட்ட உங்களை கூட்டிகிட்டு போகணும். அந்த பொய் குருக்கள், அந்த பொய் சாமியார்கள் அப்படிங்கிறவங்களெல்லாம் அவர் தான் உங்களை இருந்து தள்ளி கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இன்றைக்கி லைவை முடிச்சுக்கலாம். நன்றி. அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.